Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பொன்னன் அவர்கள். நாள் டிசம்பர் பதினொன்று. தேவபக்தியின் வழி துன்பத்தின் வழி என்பதை மறக்கல் ஆகாது. கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். இரண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இயேசு தன்னுடைய சீஷர்களிடத்தில் கூறும்போது இந்த உலகத்தில் அவர்கள் துன்பத்தை சந்திக்க வேண்டும் என்பதை திட்டமாய் கூறினார். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். எனவேதான் அவர் பிதாவினிடத்தில் தன் சீஷர்களுக்காக ஜெபிக்கும் போது, நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளவில்லை என்றே ஜெபித்தார். யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். மேலும் அப்போஸ்தலர்கள் தங்களுடைய விசுவாசிகளுக்கு போதிக்கும் போது அநேக உபத்திரவங்களின் வழியாய்த்தான் அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும் என போதித்தார்கள். அப்போஸ்தலர் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். மேலும் இயேசு கூறும்போது வீட்டு எஜமானையே பெயல்செபூல் என கூறியிருந்தால் அவன் வீட்டாரை அப்படி சொல்வது அதிக நிச்சயமல்லவா என கூறினார். மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். பார்த்தீர்களா? இந்த அடையாளங்களை, அதாவது நிந்தைகளை வைத்துத்தான் நாம் அவருடைய உண்மையுள்ள வீட்டாராய் இருக்கிறோமா அல்லது இல்லையா என்பதை அறிந்து கொள்ள முடியும். என்னுடைய ஜீவிய காலத்தில் எத்தனையோ விசுவாசிகள் என்னை பிசாசு, பிசாசின் மகன், அசுத்த ஆவி பிடித்தவன், கொலைபாதகன், தியோத்திரப்பு என்றெல்லாம் கூறி அழைத்திருக்கிறார்கள். இவ்வாறு நாம் இயேசுவின் வீட்டாராய் இனம் கண்டு சுட்டிக்காட்டப்படுவது நமக்கு கிடைத்த மிக பெரும் பாக்கியமே ஆகும். இன்று யாரெல்லாம் ஆண்டவருக்கு உத்தமமாய் ஊழியம் செய்கிறார்களோ அவர்கள் யாவருக்குமே இந்த நிந்தை அனுபவம் நிச்சயம் கிட்டியிருக்கும். ஒரு மெய்யான தீர்க்கதரிசி தன் சொந்த இனத்தாரால் ஒருபோதும் கனம் அடைய மாட்டான் என்று இயேசு கூறினார். மார்க்கு ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனம். எந்த ஒரு மெய்யான தீர்க்கதரிசியும் அவனுடைய சொந்த இனத்தாரால் புறக்கணிக்கப்பட்டு கனவீனமும் அடைவான். இதை போலவே ஒரு மெய்யான அப்போஸ்தலனும் தூஷிக்கப்பட்டு உலகத்தின் குப்பையைப் போலவும் எல்லோரும் துடைத்து போடுகிற அழுக்கைப் போலவும் கருதப்படுவார்கள் என பவுல் கூறினார். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். துன்புறுத்தப்படுவதும் புறக்கணிக்கப்படுவதும் எத்தனையோ வல்லமையான தேவ ஊழியர்களுக்கு தேவன் நியமித்த பங்காகவே இருக்கிறது. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தந்தையே, எங்கள் ஆண்டவர் இயேசு இவ்வுலகில் நடந்த பாதை துன்பத்தின் பாதை. ஆதலால் நாங்களும் மகிழ்வுடன் அந்த பாதை நடந்து முன்னேற கிருபை தாரும். ஆமேன்.